அரட்பெரஞ்சாதி அரட்பெரஞ்சாதி எல்லா உயிர்களும் கொல்லா நெறி குவலயம் எல்லாம் மூங்குக நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக ஜோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஒத்துக்குளி அல்லகர் நகர் அல்லமின் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோட்டில் அமைந்துள்ளது சபை வாரீர் அன்பு உள்ளங்களே வாரீர் அருளை பெற்று கொள்ளலாம் வாரீர் நாள்தோறும் உலக நன்மைக்காக சீரும் சிறப்புமாக அமுத காலத்தில் வழிபாடு அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும் மாறு உயிர்கற்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பதமும் எங்கதும் நான் சென்றே என்ற நில திருப்புகலை எம்பியீடல் வேண்டும் செப்பாத நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும் தப்பேது நான் செய்யணும் நீ பொருத்தல் வேண்டும் தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே அரட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரி அருள் உருவாகி எங்கள் அதும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் பாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும் சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே ரமன் ரமந்தருளே அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மையடையவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சுத்தன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும் உலகம் தலைக்க வந்துதித்த உருவே வருக ஊதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக ஒன்றிரண்டற்றிகளும் பரமானந்த இயல்பே வருக இம்பர்த்தமை இரவாகதியில் ஏற்றுகின்ற இரையே வருக என் போல் வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக கண் நிறைந்த கலிப்பே கலிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக கழைமதி தோய் வழக்கம் செறித்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க எனும் ஓர் மாணிக்க மணியை வருக வருகவே ஜோதிக்கொடியே ஆனந்த சுரூப்ப கொடியே ஜோதி உருப்பாதி கொடியே ஜோதி வல கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகம் கட்டியாலும் கொடியே சன்மார்க நீதி கொடியே சிவகீத நிமலக்கொடியே அருளுகவே பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொந்தங் கொடியே போத்தாந்த வருண கொடியே எல்லாம் செய்வல்லார் இடர்சேர் மணி கொடியே தருணக்கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அடியேற்ருழுகவே நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு இறை வளர் பாக கொடியே பரணாத நாட்டுக்கொடியே என ஞானக்கொடியே என் உறவாம் கூட்டுக்கொடியே அடியேற்கருளுகவே மாலா கொடியின் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சால கொடியை ஒடித்தனுக்குள் சாந்து விளங்கும் தவ கொடியே கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான அடியேர் கருளுகவே நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கணிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதமீது ஆண்ட பதி கொடியே தேடா கரும எல்லாம் திகலதயவால் தெரிவித்த கோடா கொடியே கொடியை அடியேர் கருளுகவே மனங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மழிய மலர்ந்து வான் கொடியே கலங்குல் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கள் கொடியே சிவயோக கொடியே அடியேற்ருழுகவே புலங்கொல் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு கருணை நலங்கொல் கருணை சன்மார்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொல் ஞான சித்தியெல்லாம் பயங்கு விலங்கு மணிமன்றில் குணங்குள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற்ருழுகவே வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் வல்லற் கொடியே மனக்கொடியை குளந்தோங்கும் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியை அடியேற்ருகவே தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனது மெய்கரத்தால் எடுத்த கொடியே எல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே கருளுகவே ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞ்யான பதி கொடியே தேட்டை தனிப்பே செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க கோட்டை கொடியே ஆனந்த அடியே கருளுகவே எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தை எல்லாம் வள்ளான் தனையே ஏற்று திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகம் எல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் அருள் விளங்க குழல்வள்ளி மகிழ்ந்தொருப்பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவக்குழுந்தே அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் அரசே அன்பெனும் வளை பரம்பொருளே பரம்பொருளே அன்பெனும் கரத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மதிந்தொரு வாழ்வுரா உவந்து நின்று அருள் செய்வாய் இரு நிலைத்தவர் இன்புரு திருவருள் ஏற்போடு அன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவான் மின் குறை பதம் போற்றி பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொழி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்லசத்குருவே முழுதுமானான் என் ஆக்கம வேத்த எல்லாம் மொழி முன்னவனே எழுதுதல் சீரருப்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள் வாயே துர்க்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னு தோற்றிய கதைத்தான் சிற்குண வரைமிசை ம சித்திகள் அடிப்பணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் தன் தோத்திரம் பந்தி நிற்கின்றார் எற்குணம் வலித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள் வாயே நிலம் தெளிந்தது கனம் அழிங்கின கவன நீடொளி தோன்றிச் சுக்கோடொழிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவம் மிருள் போய் அழிந்தது கழிந்தது இரவு புலந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவசிவ போற்றி என்கின்றார் இளங்குரு வலித்த என் அரட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள் வாயே கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழித்தான் கண்டது கங்குளும் விண்டது தொண்டர் பல்லாரும் மெய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார் நல்லார்மை ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் வல்ல என் பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தரும் வாயே புன்மாலை இரவெல்லாம் புலந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதில் பொழிந்தது புலவோர் சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தார் எல்லாம் மண் மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள் வாயே ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமை கொல் சமரச சுத்த மார்க பெரும் புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அம்பலத்தே சித்தி ஆடல் சேப்பதியே இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரை சே பள்ளி எழுந்தருள்வாயே சினைப்பள்ளி தாமங்கள் கொணந்தனரடியார் சிவசிவ போற்றி என்று வகை கொள்கின்றார் இணைப்பள்ளி உன்னத்தெல்லார முதலிக்கும் நேரமின் நேரம் என்றறியார் புகன்றார் முனைப்பள்ளி பயிற்றென்றைப்பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடன் பழுதெல்லாம் தவித்தே இணைப்பள்ளி எழுப்பிய அறிப்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே வரெல்லாம் கொண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம் உருகின்றார் பதம் பிடித்தவரெல்லாம் அம் பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார் இதம் பிடித்தனை ஆண்டார் பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள் வாயே மருளொடு மாயை போய் தொலைந்தது மதங்கள் வாய் மூடி கொண்டன மலர்ந்தது கமலம் மருளு விளங்கியதோ திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீச்சிருக்க தெருளிடோ தெருளோடு பொருளும் மின் மேல் எனக்கழித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளருத்தனை ஆண்ட அரைப்பெருஞ்சோதி என் வல்லலே பள்ளி எழுந்தருள் வாயே அலங்கரிக்கின்றோமோர் அதிலே அமர்ந்தரு ஜோதி கொண்ட சிலியோமை வலம் பெறும் இரவாத வாழ்வில்லை கிரவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம் விழகிய தருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தமற் வேண்டுமெத்தருணம் இலங்கு நற்ருணம் என்றை பெருஞ்சோதியம் தந்தையே பல்வி எழுந்தருள் வாயே பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தம் பரம ஏகாந்த நிலையம் பரம தத்துவ தத்துவ பௌத்ரிகா பரமத்தையலம்பூத பௌத்ரிக்கா தாரனம் பவந்தகம் வினோதம் சகலம் சிற்பதம் பரானந்த பரானந்தஸ்வருப்பரிஷயம் சுயம் சகோதயம் வரம் பரம்தௌனம் படன வேதாந்தம் மாகமாந்தம் திருப்பதிக்கம் பரமசாந்தம் பரநாதம் சகசதரிசனம் பகிரங்கம் மந்தரங்கம் ಪರವ್ಯೋಮ ಪರಮಜ್ಯೋತಿಮಯ ವಿಪುಲಂ ಪರಂ ಪರಂಪರಂ ಅನಂತಮಸ ಪರಮಲೋಕಾಧಿಕ್ಯ ನಿತ್ಯಸಾಮ್ರಾಜ್ಯ ಪರಪದ ಪರಮಸೂಕ್ಷ್ಮ ಪರಾಪರ ನಿರಾತರಕೋಶರಂ ಪರಮತಂದಿರ ವಿಚಿತ್ರ ಪರ ಅಮದ ನಿರಾಕಾರ ವಿಕಾಶನಂ ವಿಘೋಟನ परसुबोधयम् अक्षयं परिभव गुणरहितं विसुवं पदित्वं परोपरिणं पञ्चकीर्तियं सुकर्तत्त्वदं चिदम्बरविलासं पगर्सु पावं पुनि मधुलं मधुलितं अम्बरम्बरा निरालम्बनम् பரவுசாட்சாத் அவயவம் கற்பணாத்தீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பஹஹம்பீத விமலம் பரம கருணா பரம் கன சொற்பதா தீத்தம் இன்ப வடிவம் பரோட்ச ஜானோதீத்த பரோச்ச ஞானுபவ விளாசம் பிரகாசம் பாவனாதித்தம் உபசாந்த பதம் மகா மௌன ரூபம் பரமபோதம் போதம் ரகிதம் சகிதம் சவி சம்பவாதித்தம் அப்பிரமேயம் பகரானந்தானந்தம் அமலம் புசித்தம் சிற்பதம் சதானந்த சாரம் பிரயாதி கிரகணங்கள் சாங்க சௌகா சௌபாக்கிய பகார்பம் பரசுக்காரம்பம் பரம்பிரம்ம வித்தம் பராம் மானந்தபூரணபோகம் பரிமிதா தீத்தம் ितं परपरिणं परान्तं परमार्पदं परमसीदनं पशुपासपावनं परममोक्षं परमानुगुणानवातीतं सिताकाशभास्करं परमयोगं परिपाकवेदनं वरोदयानन्द पदपालनं परमयोगं परमसात्यं अधिदानन्द पोख्यं परिसुतं परिवेत्यं परकेवलात् विदानन्दन भव सुपादत्र सुलितम् பரமசுத்தாந்த விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரம சித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த விலாசம் தரமிகு சர்வசாதிஷ்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கல சத்திதரன் என்றன விலாச சகுன நிற்குணமுரு சலக்ஷண விலட்சண கம்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையெல்லாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரன் அனாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசேவனன் தொண்டர் இதயமல மேவிய சடாமதுடன் மதனதகனன் சந்திரசேகரன் எடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதல் முதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கு அருள் ஆண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை எனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் மட்டமூர்த்தி ஆனோம் தலைமை பெருக்கனநாயகன் குலகன் அல்லகன் மெய்சாமி நம் தேவதேவன் செம்புவே தண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானு முக்கந்தன் உடையான் சதுரன் கடாசவுரி போர்வையான் செம்தளல் கரத்து ஏந்தி நின்றோம் சர்வகாரகான விறர் காலகாலனர் சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தகைக்கொல் பரமேஸ்வரன் சிவபிரான் என்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம் தகவு பெரு நிற்பேத நிட்கலம் பூத பராசக்தி வடிவாம் பொறுப்பதம் தக்க நிற்காடிண்ய சம்பேது தாங்கு சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சாற்றிய இச்சை என்னும் வடிவாம் பொறுப்பதம் தடையில்லா சிவானந்த சக்தி வடிவாம் பொறுப்பதம் தகவிந்தை மோகினியை மானை அசேவிக்கும் சக்தி வடிவாம் பொற்பதம் ஈசான முதல் சவிகற்ப நிறுவி கற்ப பெருமனந்தமா சக்தி சக்தம் பொற்பதம் தட நிறுவ அவிவர்த்திய சாமர்த்திய சக்தி உருவம் பொற்பதம் தவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தருமினை மலர் பதம் சக்கலர் விஞ்ஞான கலர் புறையால கலர் இதயா சாட்சியாகிய பூம்பதம் தனி வெள்ளா அனுபட்ச சம்புபட்சங்களில் சமரசமுறும் பூம்பதம் தருப்பரம் சுர்க்குமம் தூளம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் சர அசர அபிரமித்த விவித ஆன்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம் தண்ட பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம் தத்வ தாத்வீக சகசிஷ்டி திதி கர்த்தத்துவ பூம்பதம் சகசமல இருளகல நிண்மல பிரகாச குழபநற் பூம்பதம் மரபுறம் மதாதீத வெளிநடுவில் ஆனந்த மானடமிடம் பூம்பதம் மன்னம் வினை ஒப்புமல பரிபாக வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மணிப்பிறவி மரளியின் அழுந்தும் உயிர்த்தமை அருளின் மறு உரு எடுக்கும் பதம் வளர் ஊர்த்த வீர தாண்டவம் முதல் பஞ்சசக மகிழ்ந்திட இயற்றும் பதம் வல் வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளர்த்தறு தூக்கும் பதம் வல்வினை எல்லாம் தவிர்த்து அழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம் மறை துதிக்கும் பதம் மறை பதம் மறை பாதுகை செம்பதம் மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாம் பதம் மறைப்பறி புகைக்கும் பதம் மறையவன் உலங்கொண்ட பதம் அமிர்த்த கோடிய மறையவன் சிறசூல் பதம் மறையவன் சிரசிகாமணி எனும் பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம் மறையவன் செயவுலகம் ஆகின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம் small video இவந்திடு மலர்பதம் தெய்வ நெடுமாள்ால் அரிச்சிக்கும் பதம் மால்பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இழங்கும் பதம் மால் நின்ற பதம் ஓர் அனந்த கோடி மால் அலங்கர் பதம் மான்முடி பதம் நெடியமான் உளம்பதம் வந்த மாலும் அறிவறிதாம் பதம் மால் அவதாரங்கள் பத்தினம் வழிபட்ட வாய்மை பெற நிற்கும் பதம் மாலுலகம் காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம் வரையுறும் உருத்திரர்கள் புகழ் பதம் பல கோடி வயவுறுத்திரர் சூல் பதம் வாய்த்திடும் உருத்திரர்கள் இயல்பொல் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம் வான இந்திரர் ஆதி ஏந்திசை காவலர்கள் மாதவ திறனாம் பதம் மதியசூரர் அசுரர் வந்தனர் வானவாசிகள் வலுத்தும் பதம் மணியுருகர் கருடர் கந்தர்வர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம் மானிருதர் பைசாசர் கிம்புருடர் எக்ஷகர்கள் மதித்து வரம் ஏற்கும் பதம் மண்ணு கிஞ்சனார் பூதர் வித்யாதரர் போகர் மற்றையவர் பற்றும் பதம் வன்மை பெரு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை எண்ணம் மையன் மலர்கையால் வருடும் பதம் மரளியை உதைத்தருள் கலர்பதம் மரக்கனை மலை கீழடக்கும் பதம் வஞ்சமுர நெஞ்சனிட எஞ்சலர விஞ்சத்திறன் மஞ்சுர விளங்கும் பதம் வந்தனை செய்ந்தியவர் தந்துயே நவிற்றிற உன் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறனுள்ள மீறில் மகிழ் வீரியிட மாறி நடமாடும் பதம் மரக்கருணையும் தனி அரக்கருணையும் தந்து வாழ்வித்து உண்மை பதம் இரவுறும் பகல் அடியர் இருமருகினும் ஒருவர் என வைங்கிய சீர்பதம் எம் மந்தர் அரையமது சம்மந்தர் வல்லல் மொழி என் மனக்கும் பதம் ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிகை இசை பரிமளிக்கும் பதம் ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் புகழ் இசைத்திடு பாட்டுப் பதம் ஏத ஊர் தங்காத வாதவூர் என் கோயில் இன் சொல் அணியும் பதம் எல்லூரும் மணிமாட நல்லூரில் அப்பன்முடி இடைவழங்கி அருளும் பதம் எடுமேல் என் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடைவழிந்து ஏறும் பதம் எழில் பறவை இசைக்கு அருள் மருகின் அருள் கொண்டு ஈர ஆமுழுதும் உழவும் பதம் இன் கச்சூரில் மனைதோறும் இரக்கநடை கொள்ளும் பதம் இணைப்புரல் அறிந்து அன்பர் பொதி பொதிசோரறிந்து முன்னிருந்து பின்னடக்கும் பதம் எரிவிறகு விற்க வளர்க்கூடல் தெருதோறும் எங்கே இறக்கப்பதம் இருவர இரு வைக்கரங்கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம் எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மை பதம் எவ்வன்னம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே யாவண்ணம் அன்றே இறங்கிய இறங்கி ஈந்தருளும் பதம் என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம் என் உயிரில் என்ன பதம் என் உயிருக்கு உயிராம் இருந்த செங்கமழப்பதம் என் அறிவெனும் பதம் என் அறிவுக்கு அறிவாம் இருந்த செங்கமழப்பதம் என் நண்பெனும் பதம் என் அன்பிற்கு விக்காம் இசைந்த பதம் என் தவமெனும் பதம் என் மெய்தவ பயனால் இசைந்த செஞ்சளப்பதம் என் இரு கண்மணியாம் பதம் என் கண்மணிகளுக்கு நல் இனிய விருந்தாம் பதம் என் செல்வமாம் பதம் என் மெய்ச்செல்வ குருவாம் எனும் தாமரை பொற்பதம் என் பெரிய வாழ்வான பதம் என் கழிப்பாம் இருப்பதம் என் நிதியாம் பதம் என் தந்தை தாய் எனும் இணைப்பதம் என் உரமாம் ஏற்பதம் என் நட்பாம் பதம் என் குருவெனும் பதம் என் எட்ட தெய்வ பதம் எனது குலதெய்வ பதம் என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமா பதம் என் எழுமையும் விடா பொற்பதம் என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு ஏய்பில் வைப்பாகும் பதம் எல்லார்க்கும் நல்ல பதம் எல்லாம் வல்ல பதம் இணையில்லா துணையாம் பதம் எழுமணம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ்ந்து பத்தர்கட்கு இன்ப அமுதமாகும் பதம் என் பாலில் நெய்யோடு சர்க்கரை இசைந்தன இனிக்கும் பதம் ஏ ஏய்ச்சமுக்கீப்பாகு கண்ணல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என் சமயதேவர் இசை வழக்கிடும் நற்பதம் ஈரில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்பு உதவுகின்ற பதமே ஈரில்லா பதம் எல்லாம் தரு திருப்பதம் அழிவில் இன்பு உதவுகின்ற பதமே அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி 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 நெரிசார் அருட்பெரு நிலைவால் பதியாம் அரட்பெருஞ்சோதி ஆக்கம முடிமேல் முடிமேல் ஆகனின் ரோகியா ரெட் பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அம்மர பொருந்தி ரெட் பெருஞ்சோதி ஈ நமின் ஜிகப்பரத்திரண்டின் மேல் பொருளாய் அனலின் ரோங்கியா ரெட் பெருஞ்சோதி குறைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரைசு செய்தோவும் அரை ஊக்கமும் உணர்ச்சியும் மூடித்தரும் ஆக்கையும் மாக்கும் மருளிய அரெட் எல்லையில் எல்லையன் பிறப்பெரும் இருங்கடல் கடத்தியன் அல்லனை நீக்கி அரெட் பெருஞ்சோதி ஏ ராணிலை மிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டி அரட் ஐயமும் திரிவம் மறுத்தனது உடம்பினல் ஐயமும் நீக்கிய அரட் பெருஞ்சோதி ஒன்றனை இரண்டன ஒன்று இவை அஞ்சன விளங்கிய அரெட் ஓதாது உணர்ந்திட ஒளியலை தனக்கே ஆதாரமாகிய ரெட் அவ்வியல் அதை அரும் தவிர்த்த வேறு அவ்வியல் வளர்த்தும் ஜோதி திருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஒரு அருள்வெளி பதிவாளர் ஜோதி சுத்த சன்மார்க்க சுகத்தை வெளியனும் மத்தக சிற்சபை ஜோதி சுத்த மெஞ்ஞான சுகத்தையை வெளியனும் ஜோதி தூய கலர்ந்த சுகத்திர வெளியனும் மாய சிற்சபையில் ஜோதி ஞான யோகாந்த நடத்திரை வெளியேனும் மானியல் சிற்றபை ஜோதி விமல போத்தாந்த மெய்ப்பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அரட்பெருஞ்சோதி பெரியநாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய ஜோதி சுத்த வேத்தாந்தியமேன் வெளியனும் அத்தகு சிற்றபை ஜோதி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியனும் அத்தனி சிற்சபை ஜோதி தகர மெஞ்ஞான தனிப்பெற வெளியனும் மகர நிலைப்பதி அரட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியனும் அத்திரு ஜோதி சச்சிதானந்த தனிப்பெற வெளியனும் அச்சியில் அம்பலத்தரை பெருஞ்சோதி சாகா கலைநிலை தலைத்திடு வெளியனும் ஆகாய தொழில் ஜோதி காரணம் காரியம் காட்டிடு வெளியனும் ஆரண சிற்சபை ஜோதி ஏகம் அணேகம் எனப்பகர் வெளியனும் ஆகம சிற்சபை அரைப்பெருஞ்சோதி வேத ஆகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆகாரமாம்சபை அரைப்பெருஞ்சோதி என்றாதிய சுடக்கிய நிலை அது அன்றாம் திருச்சொபை ஜோதி சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமையும் திருச்சொபை அரைப்பெருஞ்சோதி முச்சுடர் கழுமொழி முயங்குரலைத் தருள் அச்சுடரம் சபை ஜோதி துரியம் கடந்த சுகபூரணம் தரும அரிய சிற்றம்பலத்தரட் பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனிது அளித்தருள் அவ்வகை சிற்றபயர்பெருஞ்சோதி இயற்கை உண்மையதாம் இயற்கை இன்பம்மா அயற்பிலா சீற்றபயர்பெருஞ்சோதி சாக்கிரா தீத தனிவெளி யாம் நிறை வாக்கிய சிற்றபயரட்பெருஞ்சோதி சுட்டுதற்கரிதான் சுகாதீத வெலியனும் மட்டமே பெருஞ்சோதி நவந்தவர் நிலைகளும் நந்துமோர் நிலையாய் அவந்தவர் பெருஞ்சோதி உபய பக்கங்களும் ஒன்றன காட்டிய அபய சிற்சபையில் ரிட் சீக்கிரமாம் சேக்கரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை ரிட் மனாதி மணாதி கட்கரிய மதா தீத்த வெளியாம நாதி ஓதி ரிட் பெருஞ்சோதி ஓதினி ஜுணந்துணன் துணந்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் ரிட் வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாம் சபை ரிட் இளியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை ரிட் கற்பம் பழபழ கழியினும் அழியுற அற்புதம் தெரிஞ்சபையட் பெருஞ்சோதி இணைத்தும் துன்புல அயலளி அனைத்தும் தருஞ்சவ சபையரட் பெருஞ்சோதி பாணி பிளதாய் பரவினோர் கருள் ஆணி பொன்னம்பல தரட் எம்பலம் என தொழு தேத்தினோர் கருள் புரிய அம்பலத்தாடல் செய் பெருஞ்சோதி தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத் தூங்கி அரட் பெருஞ்சோதி எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அரட் பெருஞ்சோதி